எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஐயப்பன் மணி. நான் லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக கராட்டே அண்ட் டேக்வாண்டோ ரெண்டுமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நான் டேக்வாண்டோவில் ஃபிஃப்த் டான் முடிச்சிருக்கேன் குக்கிவானில். கராட்டேயில் இஷின்ரியூ கராட்டேயில் சிக்ஸ்த் டான் அண்ட் கோஜிரியோ கராட்டேல சிக்ஸ்த் டான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக மோர் தென் ஒரு டென் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம கராட்டே அண்ட் டேக்வாண்டோ சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் நிறைய பேர் இன்பாக்ஸில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அபவுட் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பற்றி. அதை பற்றி நம்ம விளக்கம் சொல்கிறது தான் இந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கோம். சென்னையில் மட்டும் நாலு பிரான்ச் இருக்குது, அடையார், கீழ்பாக், அண்ணா நகர் அண்ட் ஈசிஆர் சொல்லிட்டு. அது இல்லாமல் பெங்களூர் ஆகில் நம்ம கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்டர்வியூ முடியும் போது கண்டிப்பாக உங்களுக்கு மார்ஷல் ஆர்ட் பற்றி வேறு ஒரு வியூ கண்டிப்பாக கிடைக்கும்.
கராட்டே லேர்ன் பண்ணுறதுக்கு ஐடியல் ஏஜ் ஏதாவது இருக்கா?
As per international rules, okay, because we are affiliated from I W K International uh, School, I W Ishinryu World Karate Association. So அந்த பிரகாரம் four years above everyone can learn karate.
ஐடபிள்யூகேனா என்னன்னு sir?
I W K A, Ishinryu World Karate Association. In கராட்டேக்குள்ள நிறைய ஸ்டைல்ஸ் இருக்கு. கொஜுரியோ, வேடரியோ, ஷொரின்ரியோ, ஷோட்டோகான், அந்த மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டைலுக்கும் வேற வேறு விதமான பேக்ரவுண்ட் கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய ஸ்டைல் பேர் இஷின்ரியூ வேர்ல்ட் கராட்டே அசோசியேஷன், அது ஐடபிள்யூகேட ஃபுல் ஃபார்ம். ஸோ நம்ம லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக இஷின்ரியூ கராட்டே சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
ஐடபிள்யூகே டோர்னமெண்ட்டில் நீங்கள் என்ன கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க sir?
Yes, I W K A Ishinryu World Karate Association, இது வந்து ஜப்பானில் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, every two years once world tournament conduct பண்ணுவாங்க. வேர்ல்ட் லெவலில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் அந்த கராட்டே மாஸ்டர்ஸை ஸ்டூடெண்ட் செலக்ட் பண்ணி அந்த டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க எவ்ரி டூ இயர்ஸ் ஒன்ஸ். இந்த டோர்னமெண்ட் டூ தௌசண்ட் நைன்டீனில் லண்டனில் நடந்தது. அதுக்கப்புறம் கோவிட் ப்ராப்ளத்தினால ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பென்சில்வேனியா பிட்ஸ்பர்க்ல நடந்தது யூஎஸ்ல. அதில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட் செலக்ட் ஆனாங்க. விசா ப்ராப்ளத்தினாலையும் நிறைய பேராளுக்கு அந்த ரீச் பண்ண முடியாமல் இந்தியாவிலேருந்து ரெப்ரசென்ட் பண்ண போன ஒரே பர்சனாக தான். அதில் கொபுடோ அண்ட் குமுதே கேட்டகரியில் நான் மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஸோ கொபுடோவில் சில்வர் மெடல், குமித்தேல பிரான்ஸ் மெடல். கொபுடோங்கிறது வெப்பன்ஸ் கேட்டகரி, குமித்தேங்கிறது ஃபைட்டிங் கேட்டகரி.
விமென்ஸ்க்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ் லேர்ன் பண்ண ஆஹ், என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும்?
விமனோட பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட அஹ், நிறைய மெடிக்கலும் அட்வான்டேஜ் நிறைய இருக்குது. பட் நான் எக்ஸ்பீரியன்ஸில் டீச் பண்ண வரையும் அவங்களுக்கு கான்ஃபிடன்ட் ரொம்ப அதிகமாக வரும். மோர் தன் that அவங்க எப்போ டவுனாக ஃபீல் பண்ணும்போது மார்ஷியல் பண்ண நிறைய இருக்கும். மோர் தென் அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு நல்ல ரெகுலராக நிறைய பேரண்ட்ஸ் எங்கிட்ட பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் எங்கிட்ட சொல்லியிருக்காங்க.
என்னோட சைல்டு ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பான். ஸோ அவனுக்கு மார்ஷியல் ஆர்ட் ஜாயின் பண்ணால் அவனோட பிஹேவியர் அண்ட் கேரக்டர்லாம் சேஞ்ச் ஆகுமா?
டெஃபினட்டாக இப்போ நிறைய டாக்டர்ஸே சொல்கிறாங்க, ஒரு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் போட்டால் பசங்களோட வந்து talent. என்ன விஷயம் அப்படின்னா ஆஹ் பசங்களுக்கு லாட் ஆஃப் எனர்ஜி இருக்குது. அவங்களுக்கு அந்த எனர்ஜியை சேனலைஸ் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான பிளாட்ஃபார்ம் இல்லை. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி, ஃபிஃப்டின் இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம பண்ணும்போதெல்லாம் நம்ம வந்து ஒரு வேலையை ஒன் ஹவர் பண்ணுறது, இப்போ இருக்க குழந்தைங்க அதை டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிச்சிடுறாங்க. மற்ற இருக்கிற half an hour forty minutes அவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பேஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுனால அவங்க அதிகமாக அதை சேட்டை பண்ணுறையோ இல்லை ஃபோன் நோண்டுறையோ இல்லை மற்ற விஷயம் அதிகமாக கான்சென்ட் பண்ணுறாங்க. அதை கரெக்டாக சேனலைஸ் பண்ணிக்கணும்னா அவங்க சூப்பர் லெவலில் மாறுவாங்க. ஸோ குழந்தை கண்டிப்பாக அட்வான்டேஜ் இருக்குது.
மார்ஷியல் ஆர்ட் கற்றுட்டா என் குழந்தை சேஃபாக இருப்பானா?
ஆ டெஃபினட்டாக மார்ஷல் ஆர்ட் பேஸே செல்ஃப் டிஃபென்ஸ் தான். பட் செல்ஃப் டிஃபென்ஸில் எங்கே யூஸ் பண்ணும், எப்படி யூஸ் பண்ண குழந்தைங்க தெரியும். More than outside outside safety கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டி அவங்க இன்னர் ஜெயிக்கணும். அவங்க வந்து உங்க அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சோம்பேறித்தனம், அந்த லேசினஸ், ஈகோ, ஆங்கர் இதெல்லாம் வின் பண்ணுறது தான் born to fight main goal. டெஃபினட்டாக ஜெயிப்பாங்க.
என்னோட குழந்தை மார்ஷியல் ஆர்ட் கற்றுனா ரொம்ப அக்ரெசிவாக மாறிடுவானா?
ஓகே, ஸோ இது நிறைய பேருடைய மித்து. இது நிறைய பேரண்ட்ஸ் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. மற்ற எல்லா ஸ்போர்ட்ஸும் ஓகே, பட் மார்ஷியல் ஆர்ட்ஸ்னா மட்டும் பசங்க ரொம்ப அக்ரெசிவாக மாறிடுவாங்க, இல்லை பசங்களுக்கு வந்து கேர்ள்ஸ் போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மேன்லி லுக் வந்துடும், பசங்க வந்து ரொம்ப ரஃப் ஆகிடும், ஏற்கனவே சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, இதில் போட்டால் இன்னும் ரொம்ப அடமெண்ட் ஆகிடும்னு நினச்சிருக்காங்க. அது கண்டிப்பாக கிடையாது. அது முற்றிலும் மித்து மட்டும்தான். இங்கே வந்தாங்கன்னா பசங்களுக்கு வந்து எங்கே யூஸ் பண்ணும், எப்படி யூஸ் பண்ண சேனலைஸ் பண்ணிடுவோம். அவங்களுடைய கோபத்தை எங்கே யூஸ் பண்ணணும், எங்கே யூஸ் பண்ணக்கூடாது, எப்படி டைமுக்கு எந்திரிக்கணும், எல்லாமே நம்ம மானிட்டர் பண்ணுவோம். அதனால கண்டிப்பாக அவங்க அக்ரெசிவ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது.
ஓகே, ஸோ நிறைய டைப் ஆஃப் மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்குது. நீங்கள் என்னென்ன type of martial arts teach பண்ணுறீங்க சார்?
ஓகே, இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்குள்ள நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய இருக்கு. Karate, kung fu, judo, aikido, Muay Thai, M M A நிறைய இருக்கு. எங்களோட door karate and taekwondo. Taekwondo is Korean martial art, karate is Japanese martial art. ரெண்டுமே நம்ம சொல்லித்தரோம்.
Okay, now I am sixty years old. நான் இப்போ தான் எனக்கு வந்து இல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ நான் ஜாயின் பண்ணிக்கலாமா?
டெஃபினட்டாக பண்ணலாம். ஓகே, ஏஜ் ஒரு விஷயமே கிடையாது. ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ், செவன்ட்டி எயிட் இயர்ஸ்ல உங்களுக்கு ஏஜ் ஜஸ்ட் நம்பர். ஒரு இன்வால்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். எங்களை பொறுத்தவரையும் ஃபோர் டிஃப்ரெண்ட் கேட்டகரி நாங்கள் வந்து செக்ரிகேட் பண்ணியிருக்கோம் சிலபஸை. ஃபோர் டு நைன் இயர்ஸ் கிட்ஸ்க்கு வந்து good touch and bad touch, ஒரு அன்னோன் பர்சன் எப்படி பிஹேவ் பண்ணுறது, சடனாக எப்படி பண்ணுறோம். Nine to thirteen years pre teen சொல்லுவோம். அந்த பசங்களுக்கு அந்த டைமில் வர ஹார்மோன் சேஞ்சஸ்க்கு எப்படி ஹேண்டில் பண்ணுறது. தேர்ட்டீன் டு நைன்டீன் அந்த டீனேஜ் பசங்களுக்கு என்ன விஷயம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி சிலபஸ் பண்ணியிருக்கோம். Twenty and above, thirty and above, forty above இந்த மாதிரி நாங்கள் பிரிச்சு அவங்களுக்கு என்ன விஷயம் வேணும். சில பேர் நீ பெயினில் வருவாங்க, சில பேர் பேக் பெயினில் வருவாங்க, சில பேர் வந்து நான் இப்போ தான் ரிட்டையர் ஆயிருக்கேன், எனக்கு வந்து வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னு கூட வருவாங்க. பட் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சிலபஸ் செக்ரேட் பண்ணியிருக்கோம். எந்த இதுல என்கிட்ட eighty three eighty four years ஸ்டூடெண்ட்லாம் இருக்காங்க.
Okay, is there any other level after the black belt?
Ah S, Black belt ஆக்சுவலாக நிறைய பேர் அகைன் நினைச்சிட்டு இருக்காங்க பிளாக் பெல்ட் ஒரு எண்டு, பிளாக் பெல்ட் வாங்கிட்டு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. அப்படின்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் பிளாக் பெல்ட் தான் ஒரு ப்ராப்பரான மார்ஷல் ஆர்ட்டோட என்ட்ரி. நீங்கள் பிளாக் பெல்ட் வாங்கின அப்புறம் தான் இதை நம்ம இவ்வளோ நாள் ஏன் பண்ணோம் அப்படிங்கிறதே புரியும். ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் மாதிரி, ஒரு ப்ளஸ் டூ மாதிரி, ப்ளஸ் டூ முடிஞ்சப்பறம் நான் லேர்னிங் ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. அந்த லேர்ன் பண்ணதை வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம சர்வே பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பிளாக் பெல்ட்டும். பிளாக் ஒன் வாங்கின அப்புறம் அதில் black two, black three, black four, black ten வரை இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் பிளாக் சிக்ஸ் தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு. இன்னும் செவன்த் எயித் ரன் போயிட்டே இருக்கும். அது ஒரு ஜேர்னி, அது life time journey.
Okay, martial arts கற்றுக்கும் போது என் குழந்தைக்கு அடிபடுமா? அடிபட்டா என்ன மாதிரி பண்ண play?
S, ஆக்சுவலாக டூ தௌசண்ட் த்ரீக்கு முன்னாடி வரையும் ஒரே டைப் ஆஃப் கராட்டே தான். அது வந்து ஃபுல் கான்டாக்ட் இல்லை செமி கான்டாக்ட் மேட்ச் மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் டபிள்யூகே வேர்ல்ட் கராட்டே ஃபெடரேஷனில் நிறைய விஷயம் மாற்றிட்டாங்க. மூணு விதமாக பிரிச்சுட்டாங்க. Without contact, semi contact, full contact. Full contact match most of the கண்ட்ரீஸில் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ வரையும் அது இல்லீகலாக சில கண்ட்ரீஸ் நடந்துட்டு இருக்கு. பட் சில country most of the country ban பண்ணிட்டாங்க. செமி கான்டாக்டும் வித்தவுட் கான்டாக்ட் மட்டும் தான் அலௌடு. செமி கான்டாக்ட் கூட ப்ரௌன் பெல்ட் அந்த பிளாக் பெல்ட் கிட்ட வர சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான். இப்போ நான் பார்ட்டிசிபேட் பண்ண வேர்ல்டு டோர்னமெண்ட்ல சீனியர் கேட்டகரியில் பண்ணி வின் பண்ணோம். அது மாதிரி விஷயங்கள் செமி கான்டாக்ட் அலௌடு. மற்ற most of ninety percent of training வெறும் வித்தவுட் கான்டாக்ட் மட்டும் தான். ஸோ பேரண்ட்ஸ் பயப்பட வேண்டியதில் அடிபடாது.
How self defence helps for women and girls?
So self defence mostly இப்போ கேர்ள்ஸ் ரோட்ல இருக்காங்க, அவங்க வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க. அவங்க இப்போ எல்லா இடத்துலையுமே பண்ணுறாங்க. இப்போ not only for strangers, not only for misbehave people, அவங்க வந்து பஸ்ஸில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, பேசிக் கற்றுக்கணும். அவங்க வந்து பிளாக் பெல்ட் முடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு girls women basic self defence technique அவங்க ஹேண்ட் பேக்கில் எப்பவுமே வச்சிருக்க மாதிரி இருக்கணும். அவங்க எங்கே வேணா யூஸ் பண்ணுற மாதிரி, யாருக்கு வேணா நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேர்ள்ஸுக்கும் விமனுக்கும் அவங்க பிளாக் பெல்ட் முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களால டீச் பண்ண கூட முடியும். இப்போ இருக்க வரையும் நிறைய விமன் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வாண்டட் நிறைய பேர் கேட்டுருக்காங்க. பட் இங்கே பிளாக் பெல்ட் தொடர்றதுக்கு நிறைய ஹேர்டில்ஸ் இருக்கும். அவங்க அவங்கள ஃபர்ஸ்ட் ஜெயிக்கணும். அவங்க வந்து ஃபுல்லாக சின்ன சின்ன விஷயம் கூட ஐயோ என்னால் பண்ண முடியுமா பண்ண முடியுமா பண்ண முடியான்றதுல பண்ண முடியாது. ஸோ விமன் அண்ட் கேர்ள்ஸ் நான் சொல்றது என்னன்னா, நீங்கள் வாங்க, ட்ரை பண்ண ஆரம்பிங்க, பேசிக்காவது கற்றுக்கோங்க. ஆனால் நீங்கள் அட்வான்ஸ் லெவலில் கற்றுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை இன்னொரு வருஷம் நீங்கள் பார்ப்பீங்க.
ஸோ பேசிக்காக பிளாக் பெல்ட்ஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ இயர்ஸ் ஆகும்?
ஆ அப்ராக்சிமேட்டாக இயர்ஸ் அப்படின்னு சொல்கிறத ஒரு ஹவர்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ more than two hundred hours to three hundred hours, two two hundred to three hundred hours தேவைப்படும். அது அவங்க கொடுக்குற டைமிங்கை பொறுத்து. சில பேர் கண்டினியூவாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்கன்னா within one year one half வாங்க முடியும். அது டஃப் ட்ராக் நாங்கள் சொல்லுவோம். ஒன் இயருக்குள்ள பிளாக் பெல்ட் அச்சீவ் பண்ண முடியும், அதை டெடிகேஷனை பொறுத்து. சில மேக்ஸ் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆகும். ஒருத்தங்க டூ கிளாஸ் வீக்லி வராங்க, மாதத்துக்கு எட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிளாக் பெல்ட் முடிக்கிறதுக்கு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் ஆகும் அப்ராக்சிமேட் டியூரேஷன். அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இன்வால்மெண்ட் பொறுத்து ஒன் இயர்லோ டூ இயர்ஸில் கூட முடிக்கலாம்.
உங்களோட இன்ஸ்டியூட்டில் ப்ளூ கார்டு அண்ட் கேரக்டர் கார்டுன்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்னங்க சார்?
ஓகே, ஸோ நிறைய அட்வான்டேஜ் இருக்குது ஆக்சுவலாக பாண்ட் டு ஃபைட்டில். இப்போ மற்ற ஸ்கூலுக்கும் நம்ம ஸ்கூலுக்கும் கம்பேர் பண்ண மாட்டோம். ஆக்சுவலாக அதை சொல்லும் போது நிறைய விஷயம் நம்ம வந்து கான்சென்ட் பண்ணுறோம். மோர் தென் மார்ஷல் ஆர்ட் தாண்டி self discipline, self time management நம்ம அதிகமாக கான்சென்ட் பண்ணுவோம். ஸோ கேரக்டர் கார்டுன்னு ஒன்று வச்சிருக்கோம். அந்த கேரக்டர் கார்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பசங்க கிளாஸில் ஒழுங்காக இருக்காங்க, எனக்கு வீட்டில் போனால் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, ஸ்கூலில் வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக நம்ம பண்ணியிருக்கோம், கேரக்டர் கார்டு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எவ்ரி மந்த் பேரண்ட்ஸ் சைன் பண்ணுவாங்க அவங்களுடைய கேரக்டர் ஹோல் மந்த் எப்படி இருந்தது. இங்கே வந்து அவங்களோட கிளாஸ் சைன் பண்ணுவாங்க. இந்த த்ரீ மந்த்ஸ் வந்து அவங்களை கால்குலேட் பண்ணி ஃபோர், இங்கே நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கும், okay, good, very good and excellent. இந்த ஃபோர் எக்ஸலண்ட் வாங்குற குழந்தைங்களுக்கு நாங்கள் இங்கிருந்து ஒரு அப்ரிசியேஷன் சர்டிஃபிகேட்டும் ட்ராஃபியும் கொடுக்குறோம். இது பேசிக் ஒரு டூல் தான், இது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதனால் நிறைய சேஞ்சஸ் இருக்குன்னு பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வந்து பசங்களுக்கு அவங்களுடைய ஒரு கேம் மாதிரி வச்சு அவங்களுக்கு ப்ளூ கார்டு அண்ட் பர்பிள் கார்டுன்னு கொடுக்கும். அந்த ஃபோர் கார்டு கிடைப்பனா ஒரு கிஃப்ட். இதெல்லாமே பசங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக இருக்கணும். அதே மாதிரி எங்களுடைய கிளாஸில் வந்து காம்பன்சேஷன் கிளாஸ் இருக்குது. அட்வான்டேஜ் ஆஃப் பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா, கிளாஸ் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே கவலை இல்லை, உங்களுக்கு நீங்கள் காம்பன்சேட் பண்ணிக்கலாம். வீக் டூ வீக்ஸ்ல உங்களுக்கு காம்பன்சேட் டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க, நீங்கள் காம்பன்சேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எங்களுக்கு லீவே கிடையாது. All the seven days you working. வென்ஸ்டேஸில் மட்டும் அட்மின் டீம் ஒர்க் பண்ணுவாங்க, கிளாஸ் இருக்காது. மற்ற ஆறு நாளுமே கிளாஸ் இருக்கும். Another advantage flexible timing. Morning five ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் நைன் ஓ கிளாக் வரையும் உங்கள் என்ன டைம் வேணும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து மார்ஷியல் ஆர்ட் கற்றுக்கிறது பெரிய பேரிகேட் இருக்கிறது டைமிங்கும் ஸ்லாட்டும் தான். ஓகே, ஐயோ எனக்கு ஆஃபீஸ் போகணும், என்னால் ஆஃபீஸ் லேட்டாக வருவேன், இல்லைனா ஏர்லி மார்னிங் போயிடுவேன், இந்த மாதிரி விஷயம் இருக்கிறதுனால பண்ணுறோம். நீங்கள் வீக்லி ஒரு கிளாஸ் கூட பண்ண முடியும், ஆனால் ஃபுல் இன்வால்வ்மெண்டோட பண்ணணும். ஸோ எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும் எங்களோட டோஜோ பார்த்தீங்க. அதே மாதிரி இங்கே வந்து இருக்கிற எல்லா இன்ஸ்ட்ரக்டர்ஸுமே வெல் குவாலிஃபைட். அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி குழந்தைங்க எப்படி குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணுறது, மோர் தென் டீச்சிங் அவங்கள ஹேண்டில் பண்ணுறது எப்படி நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் சிசிடிவி கேமரால அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. சிசிடிவி கேமரால பார்த்துட்டு அவங்கள ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட இங்கே இல்லாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. பசங்க வராங்க, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்கொயரி பண்ணணும் சார், பார்த்துட்டாங்க மார்ஷியல் ஆர்ட்னா என்ன. நிறைய பேருக்கு இன்னொரு பெரிய டவுட் இருக்கு, மார்ஷியல் ஆர்ட்னா என்ன, மார்ஷியல் ஆர்ட் தனியாக இருக்குமா, இல்லை கராட்டே டேக்வாண்டோ அந்த மாதிரி இருக்குமா? Martial art roof, martial art ரூஃபில் அதுக்கு இல்லை தான் கராட்டே. இப்போ நம்ம ஊரில் வந்து சிலம்பம், குத்து வரிசை அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்ட் ஒவ்வொரு டோர் இருக்கும். நம்ம கராட்டே டேக்வாண்டோ சொல்லித்தரோம். ஸோ மார்ஷியல் ஆர்ட் தனியாக ஒரு விஷயம் கிடையாது, அதுக்குள்ளே தான் இந்த இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ள நீங்கள் என்டர் ஆகிறீங்க அப்படின்னா ஒரு proper position just call admin டீமில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் ஒரு ட்ரையல் கிளாஸ் அட்டன் பண்ணணும். அந்த ட்ரையல் கிளாஸ் முடிக்கும் போது நாங்கள் உங்களுக்கு கேட்போம், அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அது எத்தனை வயசு, ஃபோர் இயர்ஸ் கூட இருந்தால் கூட அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்போம். அவங்க ஓகே சொன்ன அப்புறம் தான் நம்ம ஃபார்மே கொடுப்போம். அதுக்கப்புறம் we have an orientation program for parents. So குழந்தைங்க எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருப்பாங்க, என்ன அட்வான்டேஜ், எப்போ பிளாக் பெல்ட் போவாங்க, எல்லாமே நம்ம வந்து அந்த ஓரியன்டேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள்ட்ட வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸே நம்ம வாங்குவோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து வரவங்க எல்லாருமே என்ட்ரி பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் ஃபில் பண்ணுறது மட்டும் தான் பண்ண முடியும்.
என்னென்ன டோர்னமெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது சார்?
எஸ், டோர்னமெண்ட் டோர்னமெண்ட் எடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா எவ்ரி இயர் ஜூன் ஜூலையில் எங்களுடைய ஃபேமிலி டோர்னமெண்ட் நடக்கும். அந்த டோர்னமெண்ட் மூலமாக குழந்தைங்களை செலக்ட் பண்ணுவோம், யாரெல்லாம் டோர்னமெண்ட் ஸ்கில்லாக இருக்காங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க, அவங்க அடுத்த லெவல் போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், அப்புறம் நேஷனல் லெவல் டோர்னமெண்ட், அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் லெவல். ஸோ நான் சொன்ன மாதிரி எவ்ரி டூ இயர்ஸ் வந்து நடக்கிற வேர்ல்டு டோர்னமெண்ட் தான் எங்களுடைய அல்டிமேட் கோல். டோர்னமெண்ட் அப்படின்னா எங்களுக்கு அதுதான், அதுக்கு ரெடி பண்ண தான் இங்கேருந்து கொண்டு போகிறது. அதுக்கு நடுவில் வர எல்லாமே பண்ண முடியும்.
Is there any school level advantages?
Yes, ஸ்கூல் லெவல் டோர்னமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லெவலில் கண்டக்ட் பண்ணுவாங்க. கிளஸ்டர்ஸ், சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல வந்து cluster, central government affiliated sports meet அது. அதுக்கப்புறம் S G F I, School Games Federation of இந்தியான்னு இருக்கு. இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது உங்களுக்கு school level cut off marks, ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு கோட்டாஸ்லாம் நிறைய சான்சஸ் இருக்குது. அதுவும் நம்ம ட்ரெயின் பண்ணுறோம்.
எனக்கு கராட்டே, மார்ஷியல் ஆர்ட்ஸ் இதெல்லாம் தேவையில்லை சார். பட் ஆனால் I want to ஃபிட்னு நினைக்கிறேன். ஸோ இது என்ன சார், பாசிபிளா எனக்கு?
அப்படி நல்ல கொஸ்டின். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து கராட்டே, டேக்வாண்டோ உள்ளே போனோடனே பெல்ட்டு, கிரேடிங்கு, எனக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சு, ஃபிஃப்டி இயர்ஸ், எனக்கு கூச்சமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பிரேக் பண்ணுறதுல விஷயமே கிடையாது. உங்களுக்கு மார்ஷியல் ஆர்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெல்ட் வாங்காம கூட மார்ஷியல் ஆர்ட் கற்றுக்கலாம். பெல்ட்டுங்கிறது ஒரு பேசிக் மோட்டிவேஷன் மட்டும்தான். இந்த சில பேர் வந்து நிறைய பேர் இங்கே பண்ணுறாங்க. பட் உங்களுக்கு வந்து மார்ஷியல் ஆர்ட் எசன்ஸ் வேணும், நான் மார்ஷல் செல்ஃப் டிஃபென்ஸ் என்ன ப்ரொடெக்ட் பண்ண தெரிஞ்சால் போதும், நான் வந்து பாடி வெயிட் பேலன்ஸ் பண்ணணும், நான் பாடி வெயிட் ஜிம்மு போக வேண்டாம், நான் வந்து இங்கே வந்து ஃபிட்னஸ் மட்டும் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். We have a various course. இங்கே நிறையா நீங்கள் one year tough track training இருக்குது, ஒன் இயர் ஃபிட்னஸ் ட்ரைனிங் இருக்குது. நீங்கள் அது பண்ணாலே போதும் கண்டினியூ. இல்லை நீங்கள் டெய்லி கூட வந்து பண்ண முடியும் ஃபிட்னஸ்க்காக.
Okay, school, college and corporates class எடுக்கிறீங்களா சார்?
ஆ எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய ஸ்கூல்ஸில், காலேஜில், இப்போ நான் கார்பரேட் கம்பெனிஸில் நம்ம வந்து ஒர்க் அவங்க வந்து short term one day work ஷாப்லேருந்து one month வரையும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
Is there any special class for special kids sir?
Yes, normal kids மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி சேலஞ்ச் கிட்ஸ்க்கு நம்ம ட்ரெயின் பண்ணுறோம். ஆனால் என்னன்னா இப்போ especially four to eight years kids இல்லை ரொம்ப குழந்தைங்களை வந்து நம்ம என்ன பேரண்ட்ஸ்ட்ட don't expect ரிசல்ட்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து என் பையன் சேர்ந்து மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சு, என் பையனுக்கு அப்பா சேர்ந்த பையன் அடுத்த லெவல் போயிட்டான் அப்படின்னு கிடையாது. இங்கே ஒவ்வொரு பசங்களுக்கும் ஒரு கிராஸ்பிங் பவர் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இங்கே ப்ரொமோஷன் இருக்கும். சில குழந்தைங்க நாலு மாசத்துல அஞ்சு மாசத்துல போயிடுவாங்க. சில குழந்தைங்க ஆறு ஏழு மாதம் கூட ஆகலாம், எட்டு மாதம் கூட ஆகலாம். So what we request to parents, நீங்கள் ஸ்பெஷல் கிட் கூட்டிட்டு வாங்க, நம்ம அவங்கள அனலைஸ் பண்ணுவோம், அவங்களுக்கு எந்த அளவுக்கு கிராஸ்பிங் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி. But we we won't say we can't, எங்களால் முடியாது நாங்கள் சொல்ல மாட்டோம். ஒவ்வொரு குழந்தை அந்த மாதிரி அதோட கிராஸ்பிங் பவர் பொறுத்து அந்த ரிசல்ட் மாறும். அந்த உங்களுக்கு பொறுமை இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக எங்களால் டீச் பண்ண முடியும்.
இங்கே நிறைய வெப்பன்ஸ்லாம் இருக்குது சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆ ஆக்சுவலாக karate it's empty hand way. கரானா empty, டேனா ஹேண்ட். இதுதான் கராட்டேயோட explanation. Taekwondo foot and fist way. So ரெண்டுத்துலையுமே weapon கிடையாது. எங்கள் ஸ்கூல் அடிஷ்னலாக கொபுடோன்னு ஒரு அசோசியேஷன் இருக்குது, இஷின்ரியூ கராட்டே அண்ட் கொபுடோ அசோசியேஷன். அது மூலமாக நாங்கள் வெப்பன் சொல்லித்தரோம். நுன்சாக்கு, டோன்ஃபா, சாய் அண்ட் போ, இந்த நாலு வெப்பன்ஸ் குழந்தைங்களுக்கு நாங்கள் பிஃபோர் பிளாக் பெல்ட் அவங்க கற்றுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா பசங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காண்டி ஒவ்வொரு விஷயம் பசங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து வேர்ல்டு ரெக்கார்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் குழந்தைங்க நான் ஸ்டாப்பாக வந்து கராட்டே பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் அது இல்லாமல் இண்டிவிஜுவலாக அவங்களோட டேலண்ட்டை வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி அது வந்து வேர்ல்டு ரெக்கார்டு அவங்க பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். Thanks for the opportunity. Last but not least, martial art நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப தூரம் போய் அப்படிலாம் கற்றுக்கணும் அவசியம் இல்லை. நியர்பை உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன ஒரு மார்ஷியல் ஆர்ட் அகாடமி இருக்கோ போய் சேர்ந்துக்கோங்க. அது என்ன மார்ஷியல் வேணா இருக்கலாம், கற்றுக்கோங்க. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பண்ணி பாருங்க. ஃப்ரம் the heart பண்ணுங்க, நிறைய டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. The rule number one, Protect yourself. யாருடைய பர்மிஷன், உங்கள் பர்மிஷன் இல்லாமல் யாரையுமே தொட அலோவ் பண்ணாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி. இதை நான் எங்க குழந்தைங்க எல்லாருமே சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் இல்லை, அது எப்படி? Rule number two, attack your opponent. Protect yourself, attack your opponent. Twenty four hours இஷ்னோ. அது இந்த good touch, bad touch, private part, public பார்ட்லாம் கிடையாது. நம்ம உடம்பு நம்மளுடைய பொறுப்பு. எங்கேயுமே தொட அலோவ் பண்ணக்கூடாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெல்த் is wealth சொல்லுவாங்க இல்லையா? ஸோ படிப்பு ரொம்ப முக்கியம். கராட்டே, மார்ஷியல் ஆர்ட் படிப்பு ரொம்ப முக்கியம். ஆனால் படிப்பை விட உடம்பு ரொம்ப முக்கியம். நீங்கள் உடம்பை கெடுத்துக்கிட்டு படிச்சு பிரயோஜனமே இல்லை. மூணு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. F S W, food, sleeping, work out. நல்லா சாப்பிடணும். நம்மளுடைய வயிறு வந்து குப்பை தொட்டி மாதிரி இல்லாமல் ஒரு கோயில் மாதிரி வச்சுக்கணும். நம்ம என்ன சாப்பிட்றோம், எப்படி சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், ஏன் சாப்பிடணும், இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி everything whatever you eat you can follow that. Then sleeping, seven to eight hours sound sleep mandatory. Ten to ஃபோருங்கிறது sleeping ideal time. நீங்கள் பத்து மணிக்கு மேலே நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வேலை செய்யாதீங்க. பட் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு ஒர்க் பண்ணுங்க. இல்லை maximum ten ten to five, அதுக்கு மேலே தூங்காதீங்க. அதுக்கு லேட்டாகவும் முழிச்சிருக்காதீங்க. அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் ரொம்ப நேரம் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் பண்ண அவசியம் இல்லை. Maximum ten to fifteen minutes பண்ணீங்கன்னா போதும் உங்களுக்கு. ஸோ அந்த பேசிக் எக்ஸசைஸ். இப்போ நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு ஆயிரம் குருஸ் வராங்க. ஸோ ஏதாவது ஏதாவது ஒரு சேனலை ஃபாலோ பண்ணுங்க, ஏதாவது ஒரு ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஆனால் டெய்லி பண்ணுங்க. கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் டெய்லி நைன்டி டேஸ் பண்ணி பாருங்க, டெஃபினட்டாக தெரியும். All the best to all.